பரவாயில்ல, எல்லாரும் சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. Eighteenth like thank you. அப்ப இந்நேரம் லைவ் லைக் போடாம தான் இருந்தீங்களா? ம். ஒரு காலத்துல இப்ப நான் போட்டேன். ராத்திரி என்ன லைவ் போடுறியா சுஜியக்கா? போடுறேன்டா, போடுவேன்டா, பாக்குறேன்டா. வேலை முடியணும்லடா, வேலை கரெக்டா இருக்கு. அப்பாடி சாப்பிட்டேவா. அப்பா ஏங்க ஆஃப் பண்ணிட்டீங்க? கூட போயிட்டாங்களா எல்லாரும்?
உட்காந்துருக்காங்க உட்காந்துருக்காங்க.
ஆ எங்க? இந்த மரத்துலயா? அந்த மரத்துல? இந்த அங்கயா?
இந்த மாதிரி
நான் போகல. இப்பதான் போட்டேன், வந்துட்டேன். ஃபேனை போடலையா?
கரண்ட் இல்லைப்ப.
என்ன அது? ம் ஒண்ணு கூட வாங்கல.
ம் எங்கிட்ட ரெண்டு தான் இருக்கு.
ம் என்னது அப்படியே தள்ள போது வியாபாரம்.
எங்கிட்ட ரெண்டு தான் இருக்கு. ஓ
இப்போ காலையில் ஒன்று ஈவியான் போச்சு, அதை வாங்கிருக்கலாம்.
ஆ நீங்கள்
ஈவியான் கம்பெனி, ஈவியான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கணும்ல பாவம், வாங்கியிருக்கலாம். ஏதாவது ஒன்றாவது வாங்கியிருக்கலாம்.
அது அது வரல இல்லை கேட்கறது இல்லை.
இந்த கேனை பார்த்தோன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க.
இவன் நீ கேட்க மாட்டேன்.
இல்லாத பட்சத்துக்கு
அதுவும் நீ கேட்க மாட்டேன்.
இவரு
அதுவும் கேட்க மாட்டேன். நீ இன்னொரு
யாரு? ஊதா. இவன் இவன் ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இதே கேட்க இவன் கேட்க அது நல்லா இருக்கு.
த்ரீ லைவ் வந்தால் தான் வருவேன், கோச்சிக்காத சுஜி அக்கா. இன்னைக்கு நான் சர்ச்சுக்கு போய் எல்லாத்துக்கும் வேண்டி வரேன் அக்கா. ஆனா இன்னைக்கு எங்க அன்பியம் சாப்பாடு போட போ போறோம். என்னடா சொல்ற? அன்பியம் சாப்பாடு போற பிரியா? புரியலையே. சாப்பிட்டியா சுஜி அக்கா? எனக்கு சேர்த்து சாப்பிட்டு இருக்க, ரொம்ப பசிக்குது சுஜி அக்கா. ஏன்டா நீ சாப்பிடாம இருக்க? போய் சாப்பிட்றா தம்பி. சாப்பிட்டேன், மணக்குது. நல்லா மீல் மேக்கர் கிரேவியில் சிக்கன் பொடி போட்டு நல்லா பெரட்டி எடுத்து கலர்ஃபுல்லாக. நான் அது முன்னாடிலாம் அடிக்கடி செஞ்சு கொடுத்தேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. என்னோட பையனுக்கும் வந்து ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால அடிக்கடி செஞ்சேன். இப்போ செய்ய மாட்டேன். ஏன்னா அதை சர்ச் பண்ணி பார்த்ததுல மீல் மேக்கர் சாப்பிட்றதுல வந்து ஆண்களுக்கு வந்து அந்த ஆண்மை குறைவு வந்து அதிகமாக ஏற்படுமா மீல் மே மீல் மேக்கர் சாப்பிட்டா. அதனால குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன். எப்பயாவது ஒரு நாள், இது எத்தனையோ மாசமாச்சு சிவகங்கையில இருக்கையில சாப்பிட்டது, இப்போதான் வந்து எடுத்திருக்கேன். அதுவும் காய் எதுவும் இல்லை, அதனால அதை வச்சு செஞ்சு விட்டு வந்துட்டேன் வேகமா.
மூணு பேர் லைவ்ல இருக்கீங்க, பேசுங்க, சப்போர்ட் பண்ணுங்க my dear friends. Welcome welcome to Suji Mugi fun live. வாங்க, வணக்கம். லைவ் போடாம இருக்கோம். லைவ் பத்தியாடா தம்பி? அதே ஒரு நாள் லைவ் போடலைன்னு வச்சுக்கோ, அப்படியே போயிரும்டா, வியூஸ் எல்லாம் கம்மியாயிடும். சர்ச்சில் உறுப்பினர் சார்பாக நாங்க சாப்பாடு போடுவோம். எங்களோட செலவு பண்ணி எனக்கு சாப்பாடு போடுறோம் இன்னைக்கு. ஓ அப்படியா? Okay okay. அப்ப நீ போய் சாப்பிடு. இன்னைக்கு அன்னதானமா? Okay okay. உன் லைவ் விட்டு போறது தான் எனக்கு மனசே இல்லை. பரவாயில்ல போடா, போய் சாப்பிடு போ. எனக்கு என்ன, நீ என்ன லைவ் ஒழுங்கா போகல, க்ளோஸ் பண்ணிட்டு நான் போயிடுவேன். போயிட்டு போது போ. எல்லாமே போச்சு, இனி என்ன லைவ் போனா என்ன, போகலைன்னா என்ன, போயிட்டு போகுதுடா. நமக்கு எல்லாமே எல்லாருக்கும் வாழ்க்கையில ஆசைப்படுறது எல்லாமே கிடைக்குமா? அதுவும் என்னோட லைஃப்ல எதுவுமே கிடைக்காதுடா. போய் சாப்பிடு தம்பி, ஃபர்ஸ்ட் சாப்பாடு தான் முக்கியம். போய் சாப்பிடு, உடம்பு பார்த்துக்கோ. லைவ்ல அஞ்சு பேர் இருக்காங்க, சப்போர்ட் பண்ணாங்கன்னு சைலண்டா இருக்காங்க. ம் போய் சாப்பிட்டு வா தம்பி. ஹாய் ஹாய் அஸ்வின் ப்ரோ, வணக்கம். அஸ்வின் தம்பியா அண்ணாவா? ஐயோ மறந்துட்டேனே. ம் எனக்கு அண்ணான்னு நினைக்கிறேன். அஸ்வின் ரொம்ப thanks. இப்பதான் நான் பார்த்தேன். அஞ்சு டாலர் அப்படின்னா அதாவது ம் ஓகே ஓகே புரியுது. எனக்கு ஃபார்ட்டி. எனக்கு புரியுது. ஃபார்ட்டி உங்க ஏஜ் ஃபார்ட்டியா? Okay okay. எனக்கு ஃபார்ட்டி டூ. ஓகேவா? எனக்கு ஃபார்ட்டி.